கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு இருமனம். வேதத்திலே நாம் வாசிக்கும் போது, இருமுள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று வாசிக்கிறோம். ஜெபத்திற்கு முன் உங்களுடைய மனதை ஒருமனப்படுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய ஜெபத்துக்கு விரோதமாக வருகிற எல்லா தடைகளையும் தீர்மானத்தோடு அப்புறப்படுத்தி வேண்டியது மிக மிக அவசியம். ஜெபத்திற்கு அநேக தடைகள் வருகிறது. அந்த தடைகளை நீக்க நாம் முதலாவது தீர்மானத்தோடு அப்பாற்படுத்த வேண்டியது அவசியம். உங்களுக்குள் ஜெப உணர்வையும் ஜெபத்துக்கு ஏற்ற சூழ்நிலையும் நீங்கள் உருவாக்க தவறுவீர்களானால் நீங்கள் வல்லமையாய் ஜெபிக்க இயலாது. ஒரு மிருக காட்சி சாலையில் ஒரு வினோதமான ஓனாவை வைத்திருந்தார்கள். அந்த வினோதமான ஓனாவை பார்ப்பதற்கு ஏராளமான ஜனங்கள் வந்தார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ஓனாவுக்கு 2 தலைகள் இருந்தன. இரண்டாவது தலை வால் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தது. அதற்கு 2 பக்கமும் கண்கள் இருந்தன, 2 பக்கமும் வாய்களும் இருந்தன. அது வினோதமான ஓநாய் அநேக பேரை கவர்ந்து இழுத்தாலும் அதன் நிலைமை மிகவும் பரிதாபமாயிருந்தது. அந்த ஓணான் ஓட இயலும்போது அதனுடைய முன்கால்கள் ஒரு திசையும் பின்கால்கள் நேர் எதிர் திசையும் இயங்குவதனால் அந்த ஓநாய் நகரக்கூட முடியவில்லை. எனக்கு அருமையானவர்களே, இப்படித்தான் அநேக பேர் ஜெப நேரத்தில் இரண்டு தலையுள்ள அந்த ஓணானை போல இருக்கிறார். ஒரு பக்கம் தேவ பிரசன்னத்தை நாடுகிறார்கள், மறுபக்கம் உலக கவலைகளினால் நிரம்பி இருக்கிறார். சிலருடைய சரீரம் தேவன் பக்கமாய் திரும்புகிறது, ஆனால் ஆத்மாவோ அன்றைக்கு கவனிக்க வேண்டிய அலுவலகத்தையும் நோக்கி திரும்புகிறது. ஒரு பக்கம் பரிசுத்த உணர்வு கொள்கிறார்கள், மறுபக்கம் பாவம் செய்களுக்கு திட்டங்களை தீட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். பவுலும் அப்போஸ்தலனும் யாக்கோப்பும் இவைகளை நன்கு அறிந்து தானே இருதயத்தின் காரியங்களை சொல்லுகிறார். அதில் முக்கியமாக யாக்கோபு, இருமனம் உள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷன் தன் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாது இருப்பானாக என்று சொல்லிவிட்டு, சந்தேகப்படுகிறவன் காற்றில் அடிபட்டு அலைகிற கடலின் அலையைப் போல் ஒப்பாயிருக்கிறான்னு சொல்லி யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 8, 7, 6 நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஜெபத்திற்கு எவைகளெல்லாம் தடைகளாய் இருக்கின்றன? ஒருவேளை சூழ்நிலை வரும் தடைகளாக இருக்கலாம், அல்லது இரு மனதினால் வரும் தடைகளாக இருக்கலாம், அல்லது பாவத்தினால் வரும் தடைகளாக இருக்கலாம், அல்லது குற்ற மனசாட்சி பாதிப்பினால் வரும் தடைகளாக இருக்கலாம். தேவ பிள்ளைகள் எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் நீங்கள் அந்த தடைகளை தீர்மானத்தோடு வைராக்கியத்தோடு தகர்த்து எறியுங்கள். உங்கள் ஜெப ஜீவியம் ஒரு மனதாய் முன்னேறி செல்லும். இருமாப்பாய் இருப்பதில் ஒரு பலனும் தராது. எனக்கு அருமையானவர்களே, இதை அறிந்து நீங்கள் செயல்படுங்கள். காரணம், வேதத்தில் வாசிக்கும் போது உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவே பிரிவினை உண்டாக்குறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிக்கொடாதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறார் என்று சொல்லி ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இருமனம் உள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவன் என்று யாக்கோபு சொல்வது நிமித்தமாக நாம் அவைகளை உணர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் ஜெப ஜீவியத்தை அதிகரிப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.